நம்ம என்ன பண்ணால் பட்டம் பார்த்து சரியாக வெள்ளாமை வையின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள் எல்லாம். அதை நாங்கள் சரியாக பாதி செஞ்சோம், பாதி செய்யாமல் விட்டுட்டோம். இப்போ பாருங்கள், இது வந்து கரெக்டாக பட்டத்துக்கு நடாமல் விட்டுட்டோம். கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு. அது நோம்பிக்கு தீபாவளிக்கு அப்புறம் ஒரு 10 நாள் கழித்து தான் நட்டோம். இது பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு கம்மியாக தான் வந்திருக்குது. அங்கே நான் நின்னுன்னா ஒரு முழங்கால் வளர்த்தி தான் இருக்குது. பயிரே பாருங்கள் அப்படியே நோவாக எப்படி இருக்குது பாருங்கள். அதே இது வந்து அதுக்கு முன்ன குண்டு நெல் இப்போ எல்லாம் விளைஞ்சிக்கிச்சு. இது பாருங்க எப்படி இருக்குதுன்னு, ஹைட்டுக்கு இருக்குது. உள்ளே இறங்கி நின்னோம்னா தோள்பட்டைக்கு நிற்கிது. இது நல்லா விளைச்சல் வந்திருக்குன்னு நம்புகிறோம். இதே நம்ம வந்து இது கூட சேர்ந்து இதையே நட்டிருந்தோம்னா இது வந்து பீ சரிங்களா. இதையே அப்போவே நான் முதலையே நட்டிருந்தோம்னா நல்லா விளைஞ்சிருக்குது. பீட்டி நம்ம இருக்குது. அது வந்து இப்போ வளர்த்திக்கு மேலே இருக்குது சரிங்களா. இது வந்து ரொம்ப நோஞ்சா நாட்டம் நோவு விழுந்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. கிளையே இல்லை, நல்லா அந்த வெளிச்சம் நல்லா தண்ணி கிடக்கிறதுல தெரியுது பார்த்தீங்களா. இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, முதலையே நட்டதெல்லாம் இப்படி விளைஞ்சு நல்லா இப்போ வந்து இன்னும் ஒரு 10 நாள் ஆனால் ஈரமாக மிஷின் விட்டு அறுத்துடலாம், அந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இது வந்து அப்படியே இருக்குது. இது ஒரு 1.5 ஏக்கராக்கு மேலே இருக்குது. இது வந்து அப்படியே என்ன எப்படியும் ஒரு இது ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே இருக்குது. இப்போ தான் பூ பூத்து இன்னும் வந்து பூ இதாக இருக்குது. இன்னும் நல்லா கொஞ்சம் ஒரு இடத்துல இன்னும் பூ இப்போ தான் பூக்குது. ஃபஸ்ட்டே நட்டிருந்தோன்னா நல்லா இருந்திருக்கும். இதை தான் பட்டம் பார்த்து பயிர் செய்யணும்னு சொன்னாங்க. Thank you friends. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.